அறிவுங்கிறது கொஞ்சம் கூட வளராத உங்களுக்கெல்லாம்? முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா 200 ரூபாய்க்கு எப்படி வேணாலும் வாய்க்கு வந்த மாதிரி முட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிறத கேள்வியே. அதனால இன்னும் நிறைய தடவை பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரணும். இப்படி சுயமரியாதை தமிழக உரிமையின் வீரம் பேசினவனுங்கெல்லாம் எப்படி காலில் விழுகிறானுங்க, எப்படி வெள்ளக்கொடி வீசுறாங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கட்டும். அப்பதான் திமுகவின் இரட்டை நாக்கும் இரட்டை நிலைப்பாடும் நல்லா மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது. வணக்கம் நண்பர்களே. நேற்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்த பொழுது வரிசை கட்டி வரவேற்ற திமுகவின் தங்கம் தென்னரசு, திமுகவின் டிஆர்பி ராஜா, திமுகவின் தங்கச்சி முதல்வரின் தங்கச்சி கனிமொழி அவர்கள், அப்புறம் கீதா ஜீவன் அவர்கள், அப்புறம் மேடையிலே உட்கார்ந்து அவர் துவங்கி வைத்த நிகழ்ச்சிக்கெல்லாம் பின்னாடி நின்று கைதட்டி ஆரவாரம் செஞ்சு வரவேற்று மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருவது தமிழ்நாட்டின் பெருமைன்னு பேசினாங்க. இதைத்தான் இன்னைக்கு காலையில் ஒரு கேள்வியை கேட்டோம். என்ன கேட்டோம்னா, இத்தனை பேரும் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு எடப்பாடியார் அன்னைக்கு வந்து தமிழ்நாடு முதல்வராக எழுந்த பொழுது பாரத பிரதமர் வரும்பொழுது கருப்பு பலூன் பறக்க விட்டு கோ பேக் மோடிலாம் சொல்லி சந்தோஷப்பட்டு ஹோமியமா திமுக திராவிடமா திராவிடமே ஜெயிச்சுன்னு சொல்லி வீரம் பேசி, நாங்க என்னைக்கும் எங்க சுயமரியாதையை விட்டு கொடுக்க மாட்டோம், தமிழக உரிமையை விட்டு கொடுக்க மாட்டோம் வீரவாசனம் பேசின ஆட்கள் தான் அவர் வருது தமிழ்நாட்டுக்கு வரதே பெருமைன்னு சொல்லி நேற்றுக்கு போய் வெள்ளை கொடி வீசிட்டு சாமரம் வீசின கதையை பார்த்தோம். இதை கேள்வியா கேட்டதுக்கு இந்த பரம்பரை கொத்தடிமைகளும் அப்புறம் இந்த 200 ரூபா வாங்கிட்டு முட்டு கொடுக்குற முட்டு பாய்ஸும் இணையதள ஊபிஸும் வந்து என்ன நீ அறிவில்லாம பேசுற, அது புரோட்டோகால், பிரதமர் வரணும்னா இவங்கெல்லாம் வரவேற்கணுங்கிறது புரோட்டோகால் அப்படின்னாங்க. இதே கேள்விதான் நாங்களும் கேட்கிறோம். அன்னைக்கு அதே புரோட்டோகால் ஃபாலோ பண்ணதுக்கு எங்களுக்கு அடிமை நீங்களே. அறிவுங்கிறது கொஞ்சம் கூட வளராத உங்களுக்கெல்லாம்? முட்டு கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுன்னா 200 ரூபாய்க்கு எப்படி வேணாலும் வாய்க்கு வந்த மாதிரி முட்டு கொடுக்கணுமா அப்படிங்கிறத கேள்வியே. அதனால இன்னும் நிறைய தடவை பாரத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரணும். இப்படி சுயமரியாதை தமிழக உரிமையின் வீரம் பேசினவனுங்கெல்லாம் எப்படி காலில் விழுகிறானுங்க, எப்படி வெள்ளக்கொடி வீசுறாங்கிறது தமிழ்நாட்டு மக்கள் பார்க்கட்டும். அப்பதான் திமுகவின் இரட்டை நாக்கும் இரட்டை நிலைப்பாடும் நல்லா மக்களுக்கு தெரியும் அப்படிங்கிறது தான். கூட்டணி இயக்கமாக தமிழகத்திற்கு தமிழக மக்களுக்கு நலத்திட்டங்கள் எது வந்தாலும் அதை வரவேற்போம், வரவேற்கிறோம். ஆனா சுயமரியாதைன்னு சொல்லிட்டு தமிழக உரிமை மீட்போம்னு சொல்லிட்டு கருப்பு சட்டையிலேருந்து வெள்ளை சட்டைக்கு அடிச்சு அந்தர் பல்ட்டி அடிச்சு விழுகிறீங்க பாருங்க. உங்களை மாதிரி ஒரு கேவலமான ஆட்கள்லாம் இனிமே வந்து தமிழ்நாடு பார்க்கணுங்கிற வாய்ப்பே கிடையாது. இணையதளத்துல கம்பு சுத்தினா மட்டும் போதாது. ஓ மன்னிக்கணும், திமுகவுக்கும் சுயமரியாதைக்கும் சம்மந்தமே கிடையாது இல்ல. ஆட்சி அதிகாரம்னா சுயமரியாதையெல்லாம் அந்த குடும்பத்தோட சேர்ந்து அப்படியே போயிரும்ல. வாஸ்தவம் தான். பரம்பரை கொத்தடிமைகளுக்கு இதை விட்டா வேற என்ன தெரியும் அப்படிங்கிறத மட்டும் நாங்கள் எடுத்துக்கிட்டு இன்னைக்கு முட்டு கொடுக்குறாங்க. அன்னைக்கு இதே பண்ண அதிமுகவுக்கு என்ன சொன்னீங்கன்னு பாருங்க. பரம்பரை கொத்தடிமைகளுடன் அடிமைங்கிற பட்டமைப்பு உங்களை சேர்ந்திருக்கிறதுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.